ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மொதல் முறை நம்ம ஐடியில் இவோ வாலெட் சுற்ற போகிற மக்களே. அதனால் மறக்காமல் லைக் பண்ண லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு எந்தெந்த கன்று கொடுக்குறாங்கன்னு பார்த்துடலாமா?
எல்லா சினிமாலையும் ஒருத்தன் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஹீரோவா? இல்ல இல்ல.
முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோமா, போய் ஒரு கோல்டு ராயில் ஒரு நாலு ஸ்பின் போட்டு வந்துடுவோம். அழுத்து அச்சக்கு போடு, அழுத்து இன்னொரு பத்து போடு, காசாக பணமா இன்னொரு பத்து போடு. இப்போ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக இவோ வாலெட்டுக்கு போயிடலாம். வாலெட் எங்கே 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 ஆ இதோ இருக்குது. தெளிவாக கரேனா, இந்த பி நைன்ட்டிக்காக தான்டா நான் சுற்றுறேன், எனக்கு இதை மட்டும் கொடுத்துருங்கடா ப்ளீஸ்டா. போடே நாற்பது டைமண்ட. ஐயோ ஐயோ குத்துறா டே, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா டே, குத்துறா குத்துறா குத்துறா. ஆடா கரணா காரா, நம்ம மரியாதைனால தான் நம்மளுக்கு கன்று கொடுக்க மாட்டேன்றான். அவரை நம்ம சேரன் கூப்பிட்டு பார்ப்போம். ஐயோ இப்போ என்ன பண்ண காத்திருக்காங்களோ. சரி போடு இரநூறு டைமண்டை. குத்தர்றா குத்தர்றா, பச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக். ஐயோ ஐயோ போச்சு கர்ணக்காரா, ஐயோ போச்சு சார் சார் முடிச்சு விட்டீங்க போங்க. தெளிவா ரெண்டாயிரம் டைமண்ட் பிடிக்கலான்னு பார்க்குறீங்க, எந்த ஸ்பின்னாச்சும் கொடுங்கடா. குத்தர்றா குத்தர்றா, ஏய் ஊய் போச்சு போச்சு. ஏய் அப்புறம் பக்கத்துலேருந்து போகுது. டேய் டேய் ஐயோ போச்சே போச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வாய்ஸை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே, இவர் கொடுக்குற மாதிரி தெரியல. அடுத்து ஒரு இரநூறு டைமண்ட் போட்டு விடுவோம். போட்ட லச்சக். ஓய் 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 மக்களே, உளுந்துருச்சு உளுந்துருச்சு. ஊ வெறித்தனம் வெறித்தனம். அருமை அருமை. எட்நூறு டைமண்ட்லேயே ஒரு கன் ஸ்கின் கொடுத்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரி இன்னும் கொஞ்சம் டைமண்ட் இருக்குது. எம்ட்டுன்னு இந்த எம் ஃபோர் ஏ ஒன் ஏதோ ஒன்று விழுந்தா கொஞ்சம் நம்மளுக்கு ராசி கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிக்குவோமே, அதனால் சுற்றி பார்ப்போம். இப்போ ஒரு மக்களை இரநூறு கொடுத்துட்றா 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 கொடுத்துட்றா. டே போன் ஃபேர்லாம் வேணாம்டா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டேய் கொடுத்துட்றா கொடுத்துட்றா டேய். ஆடாடாடாடா. சரி விடுங்க, பேசிக்கலாம். இந்த ஸ்பீடில் மட்டும் கன்று விழுச்சுன்னா அந்த வீடியோ பார்க்குறவனுக்கு பொண்ணு செட் ஆகணும் மக்களே. ஓடி இரநூறு விழுந்துடுறா கொடுத்துட்றா கொடுத்துறா. டே போன் ஃபேர் வேணாம், டே டோக்கன் வேணாடா, டே அது பாக்ஸ் கூட வேணாம்டா, நடுவில் இருக்கிற ஒன்று இருக்கு பாருடா, டே நீட்டாக குச்சி மாதிரி அதை கொடுங்கடா கொடுங்கடா. அட கரேனா சாரு போகடா சார். அடுத்து இரநூறு ஸ்பின்னு போடு தக்காளி. குத்தர்றா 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 குத்தர்றா. ஏய் ஏய் ஏதோ உழுந்துச்சுல, ஏதோ உழுந்த மாதிரி தெரிஞ்சுச்சே. இல்லை மக்களே, வழக்கம் போல ஏமாத்தரத்தா. சரி அடுத்த ஸ்பின்னு போட்டு விடுவோம். குத்தர்றா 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 குத்தர்றா. ஊ போடு மக்களே. ஆனால் என்னடா நீ கொடுத்தே எவனாச்சு கொடுப்பாடா. எட்நூறு இப்போ ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ போட்டாலும் காலியாகி போச்சு மக்களே. காசு காசு ஃபுல்லாக கறியாயிருச்சு மக்களே. இதுக்கப்புறம் ஹோவாலெட்டை ஸ்பின் பண்ணலாமா வேணாமான்னு தான் யோசனை இருந்தேன். சரி சுற்றி திருப்பி எம்பிஏ கொடுத்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நான் விட்டுட்டேன். எதுக்காக விட்டேன்னா, நான் நிறைய யூடியூபர்ஸ் போட்டு பார்த்துருக்கேன். அவங்களுக்கு மூணு வாட்டி ஸ்பின் பண்ணால் எம்பி ஃபைவே கொடுத்தாங்க. அதே மாதிரி எனக்கும் மூணு வாட்டி ஸ்பின்னுக்கு எம்பி ஃபைவ் கொடுத்தாங்க. என்னன்னா மூணாவது வாட்டி எம்பி ஃபைவ் போடும்போது நான் ரெக்கார்டே பண்ணல மக்களே. அதுதான் இங்கே பெரிய விஷயமே, தெரிஞ்சுக்கங்க. ஒரு எம்பி ஃபைவ் கொடுறான்னா போட்ட மூணு ஸ்பின்லேயுமே எம்பி ஃபைவ் மக்களே. மூணு கன்று விழுந்திருந்தா கூட சந்தோஷப்பட்டு போனால் மூணு எம்பி ஃபைவ் கொடுத்து அதுக்கு நாலு லெவல் போட சொல்லிட்டான் பார்த்தீங்களா? என்னால் மனசே கேட்கல மக்களே. பெரிய மன வருத்தத்தோடயே ஓவலாட் விட்டு வெளியே வந்துட்டேன் மக்களே. சரி, தீம் ஸ்கின்னு தான் ஒன்று இருக்கும் யூஎம்பியில் டபுள் ரேட் ஆஃப் மேகசின்னு. சரி, அது கொஞ்சம் நமக்கு யூஎம்பி ஸ்கின் இல்லாதனால அதை போய் தீம் ஸ்கின்னை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு நானூறு டைமண்டு ஐநூறு டைமண்டுக்கு போட்டு வாங்கியாச்சு மக்களே. போடு மக்களே போடு யூஎம்பி. என்னடா இவ்வளோ பெரிய ஐநூறுரூவா ஐநூறு டைமண்ட் கொடுத்து வாங்குறேன், ஏன்னா ஒரு கங்க்ராச்சுலேஷன் கூட இல்லை. சரி, நம்ம எடுத்த எம்பி பைக்கு ஒரு மூணு லெவல் போடுவோம். எங்கே எங்கே அந்த எம்பி பை எங்கே பேராப்பல்? ஆ, இது வரைக்கும் எம்பி பை ரெண்டாவது லெவல் ஓட்டலாமா? ம், அடுத்து மூணாவது லெவலை போட பச்சாக்கு. ஓ my God, நாலாவது லெவல். அதான் சொன்னல ப்ரோ, எனக்கு மூணாவது வாட்டி எம்பி ஃபைவ் தான் கொடுத்தானே, அதை வச்சு தான் ப்ரோ நாலாவது லெவலே போட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க நண்பா, அதெல்லாம் என்னால் வீடியோ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியல, அது அவசரத்தில் பண்ணனால பண்ணிட்டேங்க. சரி, ஆனதாச்சு போனது போச்சு. சரி பரவாயில்ல நண்பா, எல்லாருக்கும் ஒரு good thanks and tata bye சொல்லிக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு போயிருங்க நண்பா, பெரிய உதவியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி இவோ வாலெட் சுற்றுறேன்னு இவோ வாலெட்டில் போய் கை வச்சிங்கன்னா இந்த மாதிரி வெடிஞ்சாலும் வெடிஞ்சிடும், பார்த்துக்கோங்க. சரி, டாட்டா பை பை, போயிட்டு வரேன்.